இன்றைக்கு மனுஷன் எந்த ஞானத்தில் அதிகமாக தேறுவான், புத்தி அடைவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரர்களை, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆமென். பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் ஒன்பது முதல் பன்னிரெண்டு வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரசங்கி என்ற ஒரு மனுஷன் ஞானமுள்ளவனாக இருக்கிறான். அந்த ஞானத்தை கொடுத்தவர் யார்? ஞானமுள்ள இயேசுவாகிய அவன் உள்ளத்தில் இருக்கின்ற போது அவன் அந்த ஞானமுள்ள வார்த்தைகளை ஜனங்களுக்கு நன்றாய் ஆமென் கேட்டாராய்ந்து அநேக நீதிமொழிகளை என்ன செய்தான் எழுதான். அது மட்டுமல்ல, ஆமேன், அவைகள் விதமான வார்த்தைகள் எது என்று சொல்லி அவன் கண்டுபிடிக்க வகை தேடின போது ஆமேன் அந்த வாக்கியங்கள் எழுதப்பட்ட வாக்கியங்கள் சத்தியமும் செவியுமாய் இருக்கிறது. ஆமேன். அது மட்டும் இல்லை, ஞானிகளுடைய வாக்கியங்கள் தாற்றுக்கொள்பாகவும் சங்க தலைவர்களால் ஆமேன் ஆணிகள் அறியப்பட்டவைகள் போலவும் என்ன செய்ய இருக்கு. அது ஒரே மேய்ப்பனால் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி ஆமேன் என் மகனே இவைகளினாலே நீ புத்தி அடைவாக. அநேக புஸ்தகங்களை உண்டு பண்ணுவதற்கு முடிவில்லை. அதிக படிப்பு உலகுக்கு இழைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். இன்றைக்கு அதிகம் படித்திருக்க மனிதர்கள் இருக்கலாம், நான் ஞானிகள் என்று சொல்லி சொல்லிக்கொள்வர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமத்தை படிக்கும்போது தான் எத்தனை புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த புஸ்தகத்தை படிக்கின்ற போது அறிவு வருதான், ஞானம் வருதான் என்று சொல்லி பார்த்தால் இல்லை. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த வேதாகமத்தை படிக்கும்போது தான் ஆமேன் ஒரு மனுஷன் ஞானியாக முடியும். ஆமேன். எப்படிப்பட்ட ஞானியாக? கர்த்தருக்குள்ளாக இருக்கிற ஞானியாக. அப்படிப்பட்ட ஞானியாக மாற்ற கர்த்தர் இந்த நாளிலே நம்மளை அழைக்கிறார். கர்த்தர் நம்மளையும் பயன்படுத்துவாராக. ஆமேன்.